ஒரு காலத்துல வீராபுரம்ங்கிற ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமம் கங்கை நதிக்கரையில உள்ள காசிப்பட்டினத்துக்கு ரொம்ப பக்கத்துல இருந்துச்சு. அந்த கிராமத்தோட கடைசில காத்தடிச்சா கூட இடிஞ்சு விழுற அளவுக்கு ஒரு பழைய காலத்து வீட்டுல காவ்யாங்கிற ஒருத்தி தனியா வாழ்ந்துட்டு வரா. அவளோட கணவன் இறந்து 2 வருஷம் ஆயிடுச்சு. அந்த வீட்டுல அவளை தவிர வேற யாருமே அவளுக்கு பேசி ஆறுதல் சொல்ல கூட இல்ல. அவளோட மாமியார் கங்கம்மாவும் 2 வருஷத்துக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாங்க. அந்த வீட்டுல அவளுக்கு துணையா இருக்கிற ஒரே ஒரு சத்தம்னா அது அவங்க வீட்டு சுவர்ல மாட்டி இருக்கிற கடிகாரத்தோட டிக் டிக் சத்தம் மட்டும்தான். காவியாங்கிற பெயரை விட தையல் காவியான்னு சொன்னா அந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரியும். கிழிஞ்சு போன பழைய துணிகளுக்கெல்லாம் புது உயிர் கொடுக்கறவ காவியா. கிழிஞ்ச துணியெல்லாம் ரொம்பவே அழகா தச்சு கொடுப்பா. ஆனா இந்த தையல் தொழிலை மட்டும் வச்சுக்கிட்டு அவளோட பசிய கூட முழுசா போக்கிக்க அவளால முடியல. அவளோட தொழிலோட மதிப்பு அவளுக்கு தெரியும். ஆனா அந்த தொழிலுக்கு அந்த ஊர்ல இருக்கவங்க கொடுக்கக்கூடிய மதிப்பு ரொம்ப கம்மி. காவியாவுக்கு ரம்யான்னு ஒரே ஒரு சொந்த அக்கா இருந்தா. ரம்யாவை காசிப்பட்டினத்துல இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய துணி வியாபாரிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தாங்க. ரம்யா இப்ப பெரிய மாளிகையில 10 வேலைக்காரங்களுக்கு நடுவுல மகாராணிய போல வாழ்ந்துட்டு இருக்கா. 2 பேரும் ஒரே தாய் வயித்துல பிறந்திருந்தாலும் இவங்களோட வாழ்க்கை கருப்பும் வெள்ளை மாறி வித்தியாசமா தான் இருக்குது. அந்த மாசம் தை மாசம், அதனால குளிர் அதிகமா இருக்கும். அதுவும் அந்த வருஷம் கடும் குளிர். வடக்கு திசையில இருந்து வீசுற குளிரு ஊசி மாதிரி உடம்ப குத்துது. காவியா தன்னோட சின்ன குடிசையில உட்காந்து மூலையில இருந்த அடுப்புக்கு முன்னால குளிருக்கு எதமா குளிர் காஞ்சிட்டு இருக்கா. அப்ப அவ தன்னோட கைகளை தேய்ச்சிக்கிட்டே இப்படி மனசுக்குள்ள நினைச்சுக்கிறா. ஐயோ, இந்த குளிரு உசுரை எடுக்கிற மாதிரி இருக்கே. போத்திக்க ஒரே ஒரு போர்வை தான் இருக்கு. அந்த போர்வைனால கூட இந்த குளிர தாங்க முடியல. இந்த ராத்திரி எப்படி கழிப்பேன்னே தெரியலையே பகவானே. இப்படி அவ நினைச்சுக்கிட்டே அவகிட்ட இருக்க பழைய துணிப்பெட்டிய திறக்கிறா. அதுல எல்லாமே கிழிஞ்ச சேலை தான் இருக்குது. ஒரு கம்பளி துணி கூட இல்ல. அவ கண்ணுல கண்ணீர் வருது. அந்த அளவுக்கு இந்த குளிர நினைச்சு ரொம்பவே பயப்படுறா. அப்ப அவளுக்கு அவளோட அக்கா நினைவு வருது. அக்கா தான் இவ்ளோ அதிர்ஷ்டசாலி இல்ல. இந்நேரம் அக்கா இந்த குளிருக்கு கத கதப்பா அறைக்குள்ள இருப்பா. அதுவும் இல்லாம அவங்க வீட்டுல பெரிய பெரிய போர்வையெல்லாம் இருக்கும். ஆனா ஏன் நிலைமை இங்க ரொம்ப மோசமா இருக்கு. அப்படி இவ நினைச்சிட்டு இருக்கும் போது, இந்த வருஷம் சக்கராந்தி வருது. இந்த சக்கராந்திக்கு தங்கச்சிய கூப்பிடணுமா என்ன? ஆனா கூப்பிடலனா இந்த உலகம் என்னை பத்தி என்ன நினைக்கும்? சொந்த தங்கச்சியே கூப்பிடாம நோம்பு இருக்கான்னு சொல்வாங்க. ஆனா அவளை கூப்பிட்டாலும் எனக்கு பிரச்சனை தான். அவகிட்ட நல்ல சேலை கூட இருக்கான்னு தெரியலையே. ஏதாவது கிழிஞ்ச சேலை கட்டிட்டு வந்து என் மானத்தை அவ வாங்குவா. ஆனா அவளை கூப்பிடாமவும் இருக்க முடியாது. இப்படி தனக்கு தானே பேசிக்கிற ரம்யா ஏதோ ஒரு முடிவோட அடுத்த நாள் காவ்யாவை பார்க்க அவ வீட்டுக்கே போறா. யாரோ கதவை தட்டவும் வெளியே வந்து பார்த்த காவ்யாவுக்கு ரம்யாவை பார்த்ததும் அதிர்ச்சியும் ஆச்சரியமாவும் இருக்கு. ரம்யா கூடவே அவளோட வீட்டு வேலைக்காரரும் வந்திருக்காரு. அவர் கையில பட்டு புடவை இருக்கு.
அப்ப ரம்யா இப்படி சொல்றா, என்னடி இது, இந்த வீட்ல இருந்து இவ்ளோ கெட்ட வாசனை அடிக்குது, காத்து கூட வராத அளவுக்கு வீடு கட்டி வச்சிருக்கீங்க. ச்சே. இத கேட்ட காவ்யா, அக்கா என்னால நம்பவே முடியல, நீ ஏன் வீட்டுக்கு வந்திருக்கியா? அதுவும் இந்த குளிர்காலத்துல. வீட்டுக்குள்ள வாக்கா. வீட்டுக்குள்ளயா? இந்த வீட்டுக்குள்ளயா? வேண்டாம் வேண்டாம், இந்த வீட்டுக்குள்ள உட்கார்றதுக்கு இடம் கூட இருக்குமான்னு தெரியல. சரி சரி, நாளைக்கு எங்க வீட்டுல சக்கராந்தி நோம்பு இருக்கும், பெரிய மனுஷங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கேன், நீயும் வா. அப்புறம் இந்த புடவை வாங்கிக்கோ. அப்படி சொல்லிட்டு அந்த தட்டை காவியாவோட கையில குடுக்கறா. அதுல கொஞ்சம் பட்டு உடைகளும் பழங்கள், ஸ்வீட்ஸ் எல்லாம் இருக்கு. அக்கா எனக்கு எதுக்கு இதெல்லாம் அக்கா? உனக்கு எதுக்கா? நாளைக்கு பூஜைக்கு எல்லாரும் காஸ்ட்லியான ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வருவாங்க. நீ எப்பயும் மாதிரி இந்த கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுட்டு வந்தா எனக்கு தான் அவமானம். அதனால தான் உனக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இந்த பட்டு சேலையை கட்டிக்கோ. சரி, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன். ரம்யாவோட பேச்சுல அன்பை விட அவளோட கௌரவத்தை பத்தின பதட்டம் தான் அதிகமா தெரிஞ்சிச்சு. ரம்யா வந்த வேகத்திலே வண்டியில ஏறி கிளம்பி போயிட்டா. காவ்யா அந்த பட்டு சேலைய கையில எடுத்து பாக்குறா. அது ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆனாலும் அந்த குளிர கூட தாங்கல. அது வெறும் மானத்தை காக்க தான் உதவும். காவ்யா தனக்குள்ள இப்படி நினைச்சுக்கிறா, அக்கா என்ன பத்தியும் யோசிச்சிருக்கான்னு நினைக்கிறப்போ சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா இந்த பட்டு சேலைய போட்டுட்டு அங்க போனா இந்த குளிர்ல அங்க போய் சேர்ற வரைக்கும் நான் உறைஞ்சே போயிடுவேன். என்கிட்ட இது மேல போத்திக்க ஒரு ஷால் கூட இல்ல. காவ்யாவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அக்கா வீட்டுக்கே வந்து கூப்பிட்டுட்டு போயிருக்கா. போகாம இருந்தாலும் நல்லா இருக்காது. ஆனா இந்த குளிர்ல எப்படி போறதுன்னு யோசிக்கிறா. அக்காவுக்கு என் மேல இருக்கிற அன்பை விட அவளோட கௌரவத்தை பத்தின பதட்டம் தான் அதிகமா இருக்கு. நான் எப்படி வரேன்லாம் அவளுக்கு தேவையில்ல. எல்லாரையும் போல பணக்காரியோட தங்கச்சின்னு தெரியணும். அதுக்கப்புறம் அவளோட சிந்தனை வீட்டோட மூளைக்கு போகுது. அங்கே மழை வந்தா போத்திக்க, காத்து வந்தா தடுக்கன்னு பயன்படுத்தின பழைய கோணி பைகள்லாம் குவியலா கிடக்குது. அதெல்லாம் ரொம்பவே அழுக்கு, பழசு. காவியா அதெல்லாம் பார்த்து, இதெல்லாம் அந்த குளிர்காற்று தடுக்கும், குளிரையும் தடுக்கும். அப்ப அவ மனசுல ஒரு ஐடியா வருது. நான் தையக்காரி தானே, இந்த பட்டு சேலையால என் மானம் நிக்காது. என் கலையால என் மானத்தை நான் நிலைநிறுத்திக்குவேன். அக்கா என்னை பார்த்து சிரிச்சாலும் எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல. இந்த குளிருக்காக நான் இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ராத்திரி முழுக்க காவ்யா தூங்கவே இல்ல. அந்த பழைய கோணிப்பைகளை எடுத்து முதல்ல சுடுதண்ணில போட்டு சுத்தம் செய்யறா. விடியற் காலைக்குள்ள அந்த கோணிப்பைகள்லாம் சுத்தமான தடித்த நூல் துணியா மாறிடுது. அதுக்கப்புறம் தன்னோட தையல் பெட்டியை திறக்கிறா. அவளோட கணவன் உயிரோட இருக்கும்போது சந்தையில வாங்கின வண்ண நூட்கள் எல்லாம் கொஞ்சம் மீதம் இருக்குது. அக்காக்கு கண்டிப்பா பட்டு லெஹங்கா இருக்கும், எனக்கு இந்த கோணிப்பை லெஹங்கா இருக்கு அப்படி சொல்லிட்டு அந்த கோணி துணிய அழகான லெஹங்காவாவும் ஷாலாவும் வெட்டுறா. உடம்புக்கு ஹீட்டு தர்ற வகையில 2 அடுக்குகளா தைக்கிறா. அது வெறும் துணி இல்ல, குளிருக்கு எதிரான கவசம். அப்படி காவ்யா தனக்குள்ளேயே, இது இப்படி சாதாரணமா இருந்தா நல்லா இருக்காது. இத என்னோட தனித்துவமான தையல் திறனால கற்பனை திறனையும் சேர்த்து இன்னும் ரொம்ப அழகாக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டே அந்த லெஹங்காவோட ஓரத்துல சிவப்பு பச்சை நூட்களால அழகான பூக்களோட டிசைனை போடுறா. சின்ன சின்ன கண்ணாடியாவும் தைக்கிறா. விடிய காலைக்குள்ளேயே அந்த பழைய கோணிப்பை அழகான லெஹங்காவா மாறிடுது. அவளுக்கு அந்த குளிருக்கு பாதுகாப்பாவும் மாறிடுது. அவளோட தையல் திறமையை நினைச்சு காவியாவே ரொம்ப பெருமைப்படுறா. அடுத்த நாள் மதியம் ரம்யாவோட வீட்டுல எல்லா விருந்தினர்களும் வந்திருக்காங்க. அங்க வந்திருக்கவங்க எல்லாருமே ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ், நகைகள்னு வந்திருக்காங்க. ரம்யாவும் ரொம்பவே காஸ்ட்லியான லெஹங்காவை போட்டுக்கிட்டு வந்திருக்கவங்களெல்லாம் வரவேற்கிறா. அப்பதான் காவியா அந்த மாளிகைக்கு வர்றா. அவளை பார்த்ததுமே எல்லாரும் ஒரே நேரத்துல அமைதி ஆயிடுறாங்க. காவியா ஒவ்வொரு அடியா வச்சு நடந்து வர வர வந்திருக்கிறவங்க அவளை விட்டு பார்வையை எடுக்க முடியாம இருக்காங்க. ரம்யாவும் ஆச்சரியத்தோடு காவியாவை பாக்குறா. காவியாவுக்கு அந்த கோணிப்பையால செஞ்ச லெஹங்கா ரொம்பவே வித்தியாசமாவும் அழகாவும் இருக்கு. அந்த துணியை பார்த்தாவே எல்லாருக்கும் தெரியுது அது விலை உயர்ந்ததா இருக்காதுன்னு. ஆனா அதுல இருந்த அவளுடைய தையல் கலையோட திறமையும் அந்த ட்ரெஸ்ல போட்டிருந்த டிசைன்ஸும் எல்லாரையும் கவர்ந்து இழுக்குது. அந்த ட்ரெஸ் கோணிப்பையில தச்சதுனால ரொம்பவே குளிருக்கு கதகதப்பா இருக்கு. அதனால அவளோட முகமும் ரொம்ப பிரகாசமா தெரியுது. இத ரம்யா ரொம்ப ஆச்சரியமா பாத்துட்டு இருக்கா. இவ எப்படி தான் கொடுத்த பட்டுப்புடவை விட்டுட்டு அவளே ஒரு லெஹங்காவை தச்சு போட்டுட்டு வந்திருக்கான்னு அவளுக்கு அதிர்ச்சி. அப்ப ரம்யா காவியா கிட்ட இப்படி கேக்குறா. என்ன காவியா இது? கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுக்கா. நான் நீ லேட்டா வந்ததை பத்தி கேக்கல, உன் ட்ரெஸ்ஸ பத்தி கேக்குறேன். என்ன ட்ரெஸ் இது? இது எப்ப வாங்குன? நான் உனக்கு பட்டுப்புடவை தானே கொண்டு வந்து கொடுத்தேன், இதை போட்டு வந்திருக்கா? அக்கா, அது வந்துக்கா, அந்த பட்டு புடவை ரொம்ப மெலிசான துணியா இருந்துச்சு. இந்த குளிருக்கு அதை என்னால போட்டுட்டு வர முடியாதுன்னு தோணுச்சு. அதனாலதான் நான் இந்த லெஹங்காவை நானே தைச்சேன். இது கொஞ்சம் குளிருக்கு இதமா இருக்குக்கா, அதனாலதான் இதை போட்டுட்டு வந்தேன். இந்த ட்ரெஸ்ஸ நீ தச்சிருப்பியோன்னு எனக்கும் சந்தேகமா தான் இருந்துச்சு. ஆனா எப்படி உன்னால இவ்ளோ அழகான ட்ரெஸ் தைக்க முடிஞ்சது? அதான் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்படி காவியாவும் ரம்யாவும் இந்த ட்ரெஸ்ஸ பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்ப அங்க வந்திருக்க விருந்தினர்கள்ல ஒருத்தரான பாஸ்கர் ராவ் இவங்க பேசுறத கேட்டுட்டு இருக்காரு. அவர் அந்த பட்டணத்திலே ரொம்ப பெரிய டெக்ஸ்டைல் ஷோரூமோட உரிமையாளர். எப்பவுமே புதிய டிசைன்களை தேடி தேடி பாப்பாரு. இப்ப பாஸ்கர் ராவ் காவியா கிட்ட போய் இப்படி பேசுறாரு.
என்னம்மா நீ சொல்றது உண்மையா? இந்த லெஹங்காவை நீயா தச்ச?
ஆமாங்க.
ஆஹா, அற்புதம்மா! என்ன ஒரு சூப்பரான ஐடியா! இந்த மெட்டீரியல்ல இப்படி ஒரு அழகான டிசைனர் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. இது வெறும் Dress இல்ல, இது ஒரு ஆர்ட். இந்த குளிர்காலத்துக்கு இதை விட சிறந்த ஃபேஷன் இருக்கவே முடியாதுமா.
ஆனா அவ அத கோணி பையில தச்சிருக்கா.
ஆனா ரம்யா மேடம், இதத்தான் இந்த காலத்துல எக்கோ ஃப்ரெண்ட்லி ஃபேஷன்னு சொல்லுவாங்க. உங்க தங்கச்சி கையில ஏதோ ஒரு மேஜிக் இருக்கு. ஏமா, என்னோட பெயர் பாஸ்கர் ராவ். நீ செஞ்ச இந்த டிசைன் எனக்கு வேணும். இல்ல இல்ல, உன் திறமை எனக்கு வேணும். என்னம்மா சொல்ற? நான் சொல்றது உனக்கு புரியுதா? அதாவது
புரியலங்க.
நான் முதலீடு பண்றேம்மா. என் ஷோரூம்ல உனக்கு ஒரு தனி பிரிவு கொடுக்கறேன். நீ இப்படி புது புது டிசைன்ஸ் எல்லாம் செய்யணும். பழைய துணிகளாலும் இயற்கை பொருட்களாலும் நீ நிறைய அற்புதங்களை செய்ய முடியும். எனக்கு உன் திறமை மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கு.
இதை கேட்டதும் காவியாவோட கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் வருது. ஆனா ரம்யாவோட முகம் வெளிரி போகுது. இப்படி கோணி பையில செஞ்சதை போட்டுட்டு வந்துட்டாலே தன்னோட மானம் போகுதேன்னு நினைச்சத இந்த வியாபாரி இப்படி புகழ்றத அவளால தாங்கிக்கவே முடியல. அப்புறம் கொஞ்ச நேரத்துல காவியாவும் அதுக்கு சம்மதிக்கிறா. அங்கிருந்த எல்லாருமே ரம்யாவோட லெஹங்காவை பத்தி பேசவே இல்ல. ஆனா காவியாவோட டிசைனை தான் விரும்பி பாத்துட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு வருஷம் ஆகுது. அடுத்த தை மாசம் வருது. ஆனா இப்ப காவியா பழைய குடிசையில இல்ல. காசிப்பட்டினத்துல இருக்கிற பெரிய பஜார்ல காவியா கலாஞ்சலின்னு ஒரு பெரிய துணிக்கடையோட முதலாளியா இருக்கிறா. பாஸ்கர் ராவ் கொடுத்த வாய்ப்பை கெட்டியா புடிச்சுக்கிட்டு தன்னோட திறமையால உயர்ந்திருக்கிறா. அவ டிசைன் பண்ண சஸ்டைனபிள் எக்கோ ஃப்ரெண்ட்லி டிசைன்கள் நாடு முழுசும் பிரபலம் ஆயிருக்கு. அப்படி ஒரு நாள் சாயங்காலம் ரம்யா காவியா கலாஞ்சலி கடைக்கு வர்றா. அங்க காவியா பரபரப்பா வேலை செஞ்சுட்டு இருக்கா. இத பாக்குற ரம்யாவுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. தன்னோட தங்கச்சி இவ்ளோ சீக்கிரம் உயர்ந்துட்டான்னு நினைச்சிட்டு இருக்கா. அப்ப ரம்யாவை பார்த்த காவியா அவளை வரவேற்கிறா. அக்கா, நீ என் கடைக்கு வந்திருக்கியா? அது வந்து காவியா, வெளியில ரொம்பவே குளிரா இருக்கு. உன் கடையில அந்த கோணிப்பையால செஞ்ச ஒயிட் கலர் ஷால்ஸ் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அது எனக்கு ஒண்ணு வேணும், அதனால தான் வந்தேன். கொஞ்சம் எனக்கு அதுல ஒண்ணு எடுத்து தரியா? ரம்யா அப்படி சொல்லவும் காவியா அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறா. அங்க இருக்க விலையுயர்ந்த கோணிப்பை ஷால் ஒண்ணு எடுத்து ரம்யாவுக்கு கொடுக்கறா. அதை கொடுத்துட்டு, அக்கா, இது வெறும் கோணிப்பை ஆடை இல்லக்கா. இதுல இருக்கிறது என்னோட கலை. இதுதான் என்னோட தன்னம்பிக்கை. இது உன்னோட பட்டு உடைகளை விட அதிகமான கதகதப்ப உனக்கு தரும். அதுக்கப்புறம் ரம்யா தன்னோட தங்கச்சியோட உழைப்பையும் திறமையும் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷத்துல அவளை பெருமிதமா பாக்குறா. சிவையாவும் பார்வதம்மாவும் கோவில்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்களோட ரெண்டு பசங்க வாசு ராமுவுக்கு கல்யாணம் பண்ண பிறகு அவங்களோட பொறுப்பு முடிஞ்சிட்டதா நினைக்கிறாங்க. அப்ப சிவையா மட்டும் ஏதோ யோசிச்சுட்டு இருக்காரு. அதை கவனிக்கிற பார்வதம்மா, என்னங்க கோவிலுக்கு வந்து எதையோ யோசிச்சுட்டு இருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு? எதுவும் கவலைப்படுறீங்களா என்ன? என்கிட்ட சொல்லக்கூடாதா?
அது இல்ல பார்வதி, நம்ம பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம். இனி அவங்க சந்தோஷமா இருப்பாங்களா மாட்டாங்களான்னு தான் ஒரே பயமா இருக்குது. அத பத்தி தான் நான் இப்ப யோசிச்சுட்டு இருந்தேன்.
என்னங்க நீங்க நம்ம பசங்களுக்கு நல்லபடியா கல்யாணம் ஆச்சுன்னு சந்தோஷப்படாம பயமா இருக்குன்னு சொல்றீங்க?
அதாவது பார்வதி, இந்த காலத்துல மனுஷங்க எல்லாரும் ரொம்பவே மாறி போயிட்டாங்க. அண்ணன் தம்பிங்க எப்பவும் ஒன்னா இருக்கிறது இல்ல. பெத்தவங்களையும் யாரையோ போலதான் பாக்குறாங்க. உன் பிள்ளைங்களும் அவங்க பொண்டாட்டி வர வரைக்கும் தான் நீ சொல்றதை கேட்டாங்க. இனிமே அதுக்கப்புறம் கேட்க மாட்டாங்க.
அடட, என்னங்க நீங்க எப்பவுமே இப்படித்தான் ஏதாவது ஒண்ணு பேசிட்டே இருப்பீங்களா? இப்ப அவங்களுக்குன்னு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களும் குடும்பமா ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கைய அவங்களே பாத்துக்குவாங்க. பெரியவங்க நம்ம என்ன செய்ய போறோம்? அவங்க தவறான பாதையில போனா சரியான பாதை இதுன்னு சொல்லுவோம்.
சரி சரி, இப்படியே பேசிக்கிட்டு இருந்துட்டோம், நேரம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போலாம் வா.
அப்படியே பார்வதம்மாவும் சிவையாவும் வீடு வந்து சேர்றாங்க. அங்க இவங்களோட பெரிய பையன் ராமுவும் மருமக கவிதாவும் நிக்கிறாங்க. கவிதா ரொம்பவே அழகா சேலை கட்டி ஒரு பொம்மை மாதிரி இருக்கிறா. அத்தை மாமா வந்தோன்னு அவங்களுக்கு வணக்கம் சொல்றா. உங்களுக்காக தான் அத்தை இவ்ளோ நேரம் காத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு என்ன சமையல் செய்யட்டும் அத்தை? என்னம்மா இப்பவே சமையல் அறைக்குள்ள போகணுமா? உனக்கு இப்பதானே புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, இப்பவே ஏன் வேலையெல்லாம் செய்யணும்? கல்யாணத்திலே நீ ரொம்ப களைச்சு போயிருப்ப, அதனால கொஞ்ச நாள் நீ ஓய்வெடு, நான் சமையல பாத்துக்கிறேன். இப்பவே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்காத. இல்ல அத்த, எனக்கு சும்மா இருக்கவே பிடிக்காது. நான் ஏதாவது ஒரு வேலையை எப்பவுமே செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். அதுவும் நான் பிறந்தது கிராமங்கிறனால அங்க எல்லாரும் சீக்கிரமாவே எந்திரிச்சு வீட்டு வேலைகளை ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி கவிதா சொன்னதுமே பார்வதம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட பெரிய மருமகளை சமையலறைக்கு கூட்டிட்டு போயிட்டு எந்தெந்த பொருட்கள் எங்கெங்க இருக்குன்னு காட்டுறாங்க. அப்ப ராமு,
அம்மா, தம்பி ரங்கனை நான் காலையில இருந்து பார்க்கவே இல்லையே, எங்க போனா?
சின்ன மருமக ரம்யா ஊரை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்கா போல இருக்கு, அதான் கூட்டிட்டு போயிருக்கான்.
அப்படியாம்மா? அப்ப நானும் என் மனைவியை கூட்டிட்டு போய் நம்மளோட வயலெல்லாம் காட்டுறேன்.
தாராளமா கூட்டிட்டு போ. என்னங்க இப்ப சமையல் செய்யணும், நாளைக்கு நம்ம போயிட்டு வரலாமா?
அப்படியா? இப்பவே எங்க அம்மாவுக்கு ஏத்த மருமகளாயிட்ட.
ஆமாடா, இத்தனை நாள் நான் ஒரே ஆளா இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்ப என் மருமக எனக்கு உதவி பண்ண போறா. அப்படியே இவங்க 3 பேரும் சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில ரம்யா வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கா. அப்ப கவிதா ரம்யாவை நிறுத்தி, ரம்யா நான் உனக்காக சாப்பாடு செஞ்சுட்டேன், டிஃபன் பாக்ஸ்ல எடுத்துட்டு போ மதியத்துக்கு. நீ காலையிலே எழுந்து இந்த சாப்பாடு செஞ்சிருப்ப, மதியத்துக்கு இந்த சாப்பாடு கண்டிப்பா கெட்டு போயிடும். இதை நான் எடுத்துட்டு போய் எப்படி சாப்பிட முடியும்? இதுக்கப்புறம் நீ இந்த மாதிரி பண்றதுனா என்கிட்ட ஒரு தடவை கேளு. நான் எனக்கு வேணும்னா வேணும்னு சொல்வேன், வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்ல போறேன். கேட்காம எதுக்கு செய்யற? அப்படி ரம்யா கோபமா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறா. பாவம் கவிதாவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. அதுக்கப்புறம் அமைதியா சமையலறைக்கு போறா. அடுத்த நாள் நைட்டு எல்லாரும் சாப்பிடுறதுக்காக ஸ்நாக்ஸ் கொண்டு வர ரம்யா. அத பார்த்து பார்வதம்மா, கவிதா நீ வந்து எடுத்து சாப்பிடுமா, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
இல்லத்த, சிட்டில கிடைக்கிற சாப்பாடு ஸ்நாக்ஸ் எல்லாம் நான் பெருசா சாப்பிட மாட்டேன். அதுல அதிகமா எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அது உடம்புக்கு கெட்டது. ஆமாமா, கொஞ்ச நாள் முன்னாடி நான் கூட ஏதோ சாப்பிட்டுதான் எனக்கு ரொம்ப வயித்து வலி வந்துருச்சு. அட, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடலைன்னா விடுங்க. எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நீங்க சாப்பிடலன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நானே சாப்பிட்டுக்கிறேன், கொடுங்க. அப்படி சொன்ன ரம்யா அவளே அந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் சாப்பிடுறா. இதை பார்த்த பார்வதம்மாவுக்கு ரொம்ப கோபம் வருது. ஆனாலும் அமைதியா இருக்கிறாங்க. அப்படியே கொஞ்ச நாட்கள் போகுது. அதுக்கப்புறம் ஒரு நாள் ரம்யா ரொம்பவே அழகா ரெடியாகி கோவிலுக்கு போயிட்டு இருக்கா. அப்ப ரம்யாவை பார்த்த கவிதா, கோவிலுக்கு போறியா ரம்யா? என்கிட்ட சொல்லியிருந்தா நானும் ரெடியாகி வந்திருப்பேனே. நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து போனா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். உனக்கு நல்லாதான் இருக்கும். ஆனா நான் எப்பவுமே தனியா தான் கோவிலுக்கு போகணும்னு நினைப்பேன். அதுவும் இல்லாம நீ பண்றதெல்லாம் ரொம்ப பட்டிக்காடுத்தனமா இருக்கு. உன் கூட நான் எப்படி வருது? அதனால தான் நான் கோவிலுக்கு போறத பத்தி உன்கிட்ட சொல்லல, சரியா? ரம்யா அப்படி கவிதாவை அவமானப்படுத்துற மாதிரி பேசிட்டு கோவிலுக்கு கிளம்பிடுறா. இங்க மறுபடியும் கவிதா ரம்யா சொன்னதுக்காக ரொம்பவே கவலைப்படுறா. அத கவனிக்கிற பார்வதம்மா அங்க வந்து, தங்கமே, அவ சொன்னதுக்காக நீ வருத்தப்படுறியாமா? அது ஒன்னும் இல்லத்த. எனக்கு தெரியுமா, நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டோட மருமகள்ங்க. அதுலயும் நீ மூத்த மருமக. ரம்யா ஏதாவது சொன்னா கூட நீ அதை பொருட்படுத்தாத தங்கம். பரவாயில்லத்த, நீங்க சொல்றது எனக்கு புரியுது. கவிதா சின்ன பொண்ணுதான், அதுவும் படிச்ச பொண்ணு வேற. போக போக அவளே புரிஞ்சுக்குவாத்த, நான் எதுவும் நினைச்சுக்கல. அப்படி சொல்லிட்டு கவிதா அங்கிருந்து கிளம்பிடுறா. அடுத்த நாள் ரம்யா அவ கூட ஜலஜான்னு ஒரு பொண்ணு கூட்டிட்டு வரா. அத்த, இந்த பொண்ணு பேரு ஜலஜா. இவ இனிமே இந்த வீட்டுலதான் இருப்பா. எனக்கு சமையல் பண்றதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கேன். என்னம்மா நீ, கவிதா தான் டெய்லி நல்லா சமைக்கிறாள்ல, அதுக்கப்புறம் எதுக்கு இந்த பொண்ணு கூட்டிட்டு வந்திருக்க? அது இல்லத்த, நான் வேலைக்கு போறதுனால என்னோட வேலைகளை செய்ய முடியல. அதுக்காக என் ட்ரெஸ் துவைக்க, சமைக்க இதுக்குதான் ஒரு வேலைக்காரிய கூட்டிட்டு வந்திருக்கேன். அதுவும் இல்லாம கவிதா செய்யற சாப்பாடு எல்லாம் ருசியே இல்ல. நான் சாப்பிட முடியாம சாப்பிடுறேன். சில நாள் எனக்கு வாந்தி கூட வருது. எனக்கு என் ஹெல்த் ரொம்ப முக்கியம், அதனாலதான் அப்படி செய்யணும்னு நினைச்சேன். இம்மா ஜலஜா, போய் எனக்கு சூடான தண்ணி வை, குளிக்கணும். ரம்யா அப்படி சொன்னதும் ஜலஜா சுடுதண்ணி வைக்க போறா. ரம்யா போனதுக்கு அப்புறம் பார்வதம்மா யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்ப பார்வதி அம்மா சிவையாவை தேடி போறாங்க. ஏங்க, வீட்டுல என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு, ஆனா நீங்க வந்து எனக்கு என்னன்னு இங்க வந்து உட்காந்துருக்கீங்க. எதுவும் நீங்க கேட்க மாட்டீங்களா?
நான் முன்னாடியே உனக்கு என்ன சொன்னேன்? என்ன நடந்தாலும் அமைதியாரு, நீ மருமகள்ங்க விஷயத்துல தலையிடாதன்னு சொன்னேன்ல. அவங்களே அதை சரி செஞ்சுக்குவாங்க. சண்டை போட்டாலும் நாளைக்கு ஒண்ணு சேர்ந்துக்குவாங்க. நீ கவலையை விடு.
இப்படி சிவையா சொன்னதும் பார்வதம்மா ரொம்பவே அமைதியாயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. கவிதா மட்டும் சீக்கிரமாவே எந்திரிச்சு காயத்ரி மந்திர பாட்டை போட்டு விட்டு கோலம் போட்டுட்டு இருக்கா. இதனால தூக்கம் கலைஞ்சு எழுந்த ரம்யா கோபமா அங்க வர்றா. ரம்யா, உனக்கு ஏதாவது வேணுமா?
எனக்கு ஒண்ணு வேணாம். ஆனா நான் தூங்கவே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா நீ? ஒரு பாட்டை போட்டு விட்டு இவ்ளோ சத்தமா வச்சிருக்க, அந்த சத்தத்தால என்னால தூங்கவே முடியல. உனக்கு என்ன, நீ இப்படி எல்லாம் பண்ணி அத்தை கிட்ட நல்ல பேர் எடுக்கலாம் நினைச்சிட்டு இருக்கியா? அதுக்கே ஏன் தூக்கத்தை கெடுக்கிற? உடனே அந்த பாட்டை நிறுத்து, எனக்கு கொஞ்ச நேரம் தூங்க விடு. இப்படி கவிதா கிட்ட மறுபடியும் ரம்யா கோபமா பேசிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறா. அதுக்கப்புறம் தூங்கி எழுந்து ஆபீஸ்க்கு கிளம்பும் போது பார்வதம்மா அவளை தடுக்கிறாங்க. எதுக்கு அத்தை என்ன ஸ்டாப் பண்றீங்க? எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. நான் சாயங்காலம் வந்ததுக்கு அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம். இப்ப வழி விடுங்க. இல்லம்மா, இப்பவே நம்ம பேசணும். நீ வேலைக்கு இன்னைக்கு போகலனாலும் பரவாயில்ல, நான் இப்பவே உன்கிட்ட பேசணும். அதுக்கு தான் உன்னை இப்பவே நிறுத்தினேன். அப்படியா? அப்படி என்ன முக்கியமான விஷயம் சொல்ல போறீங்க? காலையில நடந்ததை பத்தி தான் பேசணும். காலையில நீ என்ன பண்ணன்னு உனக்கு ஞாபகம் இருக்குதா ரம்யா? எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது. உங்க பெரிய மருமக உங்ககிட்ட வந்து என்னை பத்தி போட்டு கொடுத்துட்டாளா? போதுமா, நிறுத்து. செஞ்ச தப்புக்கு வருத்தப்படாம இப்பவும் இவ்வளவு திமிரா பேசிட்டு இருக்க. நான் உன்னைய இது வரைக்கும் எதுவுமே சொன்னதில்ல. ஆனா இப்பவும் என்னால அப்படி சொல்லாம இருக்க முடியாது. நானும் உன்னை தினமும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். ஆனா உன்னோட பழக்க வழக்கமே சரியில்லம்மா, அவ்வளவுதான் சொல்லுவேன். என்ன சொல்ல வரீங்க நீங்க? என்னோட பழக்க வழக்கம் சரியில்லைன்னா உங்களுக்கு அடங்கி ஒடுங்கி இருக்கணும்னு சொல்ல வரீங்களா? ஏமா, உன் வாயில இருந்து என்னைக்காவது வார்த்தை அன்பா வந்திருக்கா? இல்ல மரியாதையாவது நடந்துட்டு இருக்கியா? நீனும் படிச்ச பொண்ணு புரிஞ்சுக்குவன்னு நினைச்சேன். ஆனா உனக்கு பெரியவங்க கிட்ட மரியாதையா பேசவும் தெரியல, எப்படி அவங்களோட சேர்ந்து ஒன்னா வாழ்றதுன்னு தெரியல. நீ இப்படி இருப்பன்னு நான் நினைச்சு கூட பாக்கலமா. அப்படியா? அதையெல்லாம் எங்க கத்து குடுக்கறாங்கன்னு சொல்லுங்க, நான் போய் படிச்சுட்டு வந்து அப்படி நடந்துக்கிறேன். இப்படி ரம்யா ஆவேசமா கோபத்தோட பேசிட்டு இருக்கும் போதே அங்க வர அவளோட கணவன் ரங்கா அவளை அடிக்க கை ஓங்குறான். ஆனா எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்கன்னு அதோட நிறுத்திடுறான். ரம்யா அப்ப கோபத்தோட, எதுக்காக இந்த வீட்டுல இருக்க எல்லாரும் என்கிட்ட இப்படி கோபமா பேசிட்டு இருக்கீங்க? என்ன இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைக்கிறீங்களா?
ரம்யா, நான் உன்னை அடிக்கிறதுக்கு கை ஓங்குனதுக்கே உனக்கு எவ்வளவு கோவம் வருது, எவ்வளவு கஷ்டமா இருக்கு. இது மாதிரிதான் நீ பண்ற ஒவ்வொரு வேலையும் இங்க இருக்க மத்தவங்கள கஷ்டப்படுத்துது.
ஆமாமா, உனக்கு படிச்சவங்கிற அகங்காரம் நிறைய இருக்கு. அதோட நான் வேலைக்கு வேற போறியா, அந்த பெருமையும் உனக்கு இருக்கு. இது எல்லாத்தையும் நீ குறைச்சுக்கிட்டேனா ரொம்ப நல்லா இருக்குமா. உன் குடும்பமும் நல்லா இருக்கும். நீ இந்த குடும்பத்துல ஒருத்தி. எல்லார்கிட்டயும் அன்பா பழகி மெல்ல அவங்களோட சேர்ந்து வாழ கத்துக்கிட்டேனாவே வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த டைலாக்லாம் வேணாம். நான் என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை சொல்லுங்க, தேவையில்லாம பேசாம. ரம்யா மறுபடியும் மறுபடியும் இப்படி ஆங்காரத்தோட பேசவும் ரங்கா அவளை கோபத்துல அடிச்சிடுறான். ரம்யாவும் கோச்சுக்கிட்டு அவளோட அம்மா வீட்டுக்கு போயிடுறா. ரம்யா போனதுக்கு அப்புறம் அவளை கூட்டிட்டு வர்றதுக்கு யாருமே இங்க இருந்து போகல. ஒரு மாசம் கழிச்சு ரம்யாவை கூட்டிக்கிட்டு அவளோட அம்மா சாரதா இங்க வராங்க.
சமந்திமா, என்ன மன்னிச்சிருங்க. சின்ன வயசுல இருந்து அவளை கொஞ்சம் செல்லமா வளர்த்துட்டேன். அதனாலதான் அவ இப்படி நடந்துக்கிறா. அவ செஞ்ச தப்ப மனசுல வச்சுக்காதீங்க. ஐயையோ, நீங்க ஏமா மன்னிப்புலாம் கேக்குறீங்க? இப்படி பார்வதம்மா சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே ரம்யா உடனே தன்னோட அத்தையோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்குறா. கண்ணீர் வடிச்சு வருத்தப்படுறா. அத்த, கவிதாக்கா கிராமத்துல இருந்து வந்ததுனால அவங்கள மதிக்காம நான் அவங்கள கொஞ்சம் அவமரியாதையா நடத்திட்டேன். என்ன மன்னிச்சிருங்க. உங்களுக்கும் மரியாதை கொடுக்காம இருந்துட்டேன். ஆனா இங்க இருந்து போனதுக்கு அப்புறம் தான் நான் உங்களுடைய அருமையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். நான் இப்ப மனம் திருந்திட்டேன் அத்தை. கவிதாக்கா, நீங்களும் என்ன மன்னிச்சிருங்க. உங்களை நான் இது வரைக்கும் அப்படிலாம் பேசினது தப்புதான். இனிமே அப்படி நடந்துக்க மாட்டேக்கா. ரம்யா, நீ சொன்னது அந்த நேரத்துல மனசு கஷ்டமா இருந்தாலும் நான் அதை பெருசா எடுத்துக்கல. அப்பவே மறந்துட்டேன். இதுக்கு ஏன் மன்னிப்பெல்லாம் கேக்குற? இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் நல்ல தோழிகள், சரியா? அப்படி சொல்லிட்டு கவிதா ரம்யாவை அணைச்சுக்கிறா. இத பாக்குற அந்த வீட்டுல இருக்க எல்லாரும் சந்தோஷமாறாங்க. இதுக்கப்புறம் எந்த சண்டையும் வராம ஆனந்தமா வாழ்றாங்க.